அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முப்படையினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் பொத்துவில் அருகம்பை பகுதியில் சுற்றுலா இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடும் பாதுகாப்பு கெடுபிடிக்கு மத்தியில் பொதுமக்கள் தமது அன்றாட நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் முக்கிய சந்திகள், இதர வர்த்தக நிலையங்களில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர், புலனாய்வாளர்கள் என 3 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சந்தேகத்திற்கிடமான முறையில் அப்பகுதிக்கு வருகை தருபவர்கள் விசாரிக்கப்பட்டதுடன் தற்காலிக வீதி தடைகள் பரிசோதனையும் பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டது.
இது தவிர சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை செய்யப்பட்டன.
அத்துடன் இடையிடையே விசேட அதிரடி படையினரின் ரோந்து சேவையும் இடம்பெற்றது. மேலும் வீடுகள், கட்டிடங்களில் பாதுகாப்பு தரப்பினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். சில இடங்களில் ட்ரோனின் உதவியுடன் வான் பாதுகாப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் தற்போது பொது தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் தங்களது தேர்தல் பிரச்சாரங்களை மும்முரமாக செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.